கொழும்பு வெள்ளவத்தை ராமகிருஷ்ண மிஷன் மண்டபத்தில் நடைபெற்ற இலங்கை சட்டக்கல்லூரியின் சட்ட மாணவர் தமிழ் மன்றத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு விழாவில் மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதியரசர் கே சந்துரு, உயர்நீதிமன்ற நீதியரசர் எஸ் துரைராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இலங்கை சட்ட மாணவர் தமிழ் மன்றத்தின் உத்தியோகபூர்வ இணையதளம் இதன்போது அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டதுடன் நூல் ஒன்றும் வெளியிட்டு வைக்கப்பட்டது.
ख्वाजा எங்கள் ख्वाजा, என் உயிருக்குள் வா வா.
பதினெட்டாம் நூற்றாண்டிலே தமிழுடைய முதல் நாவல் பிரதாப் முதலியார் சரித்திரம் என்று எழுதிய மாயூர முன்சிப் வேதநாயகம் பிள்ளை அந்த நாவலிலே பல இடத்திலே சொல்கிறார்கள், நீதிமன்றத்திலே நடக்கக்கூடியது கட்சிக்காரனுக்கு தெரியவில்லை. கட்சிக்காரனுக்கு ஏன் தெரிய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. கட்சிக்காரனுக்கு தெரியாத ஒரு மொழியில் நீதிமன்றத்திலே நீதிபதிகளும் சட்டத்தரணிகளும் பேசி அவர்கள் யாருக்கு நீதி வழங்குகிறார்கள் என்ற கேள்வியை இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எழுப்பியிருக்கிறார்கள். என்றைக்காவது நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நமது மொழியில் வாதாட வேண்டும், நமது மொழியில் சட்ட புத்தகங்கள் வேண்டும், நமது மொழியில் தீர்ப்பை வாங்கி தர வேண்டும். அப்பொழுதுதான் உண்மையான நீதி.
இலங்கை தேயிலை என்பது நாங்கள் சிறப்பாக கொண்டாடும் ஒரு விடயம். ஆனால் அந்த நிறம் தேயிலையால் வந்த நிறம் அல்ல. அந்த நிறம் ஒரு மனிதனின் இரத்தத்தால் வந்த நிறம். நாற்பது வருடங்களாக இந்த மக்கள் குடிசையை விட கேவலமான லயன் என்கின்றார்கள். அது மாறவில்லை. அந்த ஒரு ஆய்வின்படி நான் பார்த்த பொழுது அங்கு இருக்கும் அனைவருக்கும் சுமார் ஐந்து வீடுகளுக்கு மேல் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு இருப்பதற்கு ஒரு சாதாரண குடிசை கூட அமைத்து கொடுக்க முடியாத நிலையில் அந்த செலவழித்த தொகையை நீங்கள் எடுத்து பார்த்தீர்களானால் ஐந்து வீடுகளை விட கூடுதலான செலவுகள் நாங்கள் அமைத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. நாற்பது வருடத்தில் உலகம் தலைகீழாக மாறிவிட்டது. ஆனால் மன்னிக்க வேண்டும் இந்த வார்த்தையை கூறுவதற்கு, அந்த மக்களை பிடித்த தரித்திரம் இன்னமும் மாறவில்லை. இன்று மலையக சமுதாயம் இல்லாமலாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மக்களின் தனித்துவமான அடையாளம் இல்லாதொழிக்கப்பட்டிருக்கின்றது. திரு சுமந்திரன் அவர்களின் வார்த்தையில் கூறுவதானால் இன அழிப்பு. இந்த மக்கள் நாற்பது வருடங்களில் நான்கு மாத முன்னேற்றத்தை கூட அடையாமல் அதே நிலையில் இருக்கின்றார்கள். ஆனால் ஏனைய வீட்டு திட்டங்களை எடுத்து பார்த்தீர்களானால் அவர்களுக்கு ஒவ்வொரு வருடம் வழங்கப்பட்டிருக்கிறது. இதனை பாதிப்பை யார் ஏற்படுத்தினார்? அந்த மக்களின் பிரதிநிதிகளை தான் ஏற்படுத்தினார்கள், அந்த மக்களின் தலைவர்களை தான் ஏற்படுத்தினார்கள், வேறு யாரும் இல்லை. கொடுக்கப்பட்ட பொழுது ஒரு கட்சி வந்தால் இன்னொரு கட்சி முடியாது என்பது, அந்த கட்சியை இருந்தாலும் தனக்கு தேவையானவர்களுக்கு வழங்குவது, அந்த கொடுத்தாலும் தனக்கு தேவையானவர்கள் தனக்கு பணத்தை ஒதுக்கிய பிறகு மிச்சத்தில் செய்யாமல் இருப்பது, ஐந்து வருடங்கள் செய்ய வேண்டிய வேலையை செய்யாமலே விட்டுவிட்டு இன்னும் மீண்டும் பதவிக்கு வந்தால் செய்வேன் என்று கூறுவது போன்ற பல விடயங்களில் இந்த மக்கள் மீண்டும் மீண்டும் மிதிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள்.